ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நம்மளுடைய சேனலில் வீட்டில் செஞ்ச சாம்பார் சட்னி மிச்சமாயிடுச்சுன்னா அது என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிப்போம். மிச்சம் ஆகாமல் நம்மளால் மேக்ஸிமம் சமைக்க முடியாது, எப்படியாவது கொஞ்சமாச்சும் மிச்சமாயிடும். சில நேரம் நிறைய மிச்சமாயிடும் இல்லையா? இந்த மாதிரி மிச்சமாயிட்ட சாம்பார் சட்னியை வச்சு புதுசாக என்ன பண்ணலாம் அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நான் ஒரு பேனில் ஆயில் விட்டுக்கிறேன். ஆயில் சூடானதுமே கடுகு, உளுத்தம் பருப்பு, சீரகம் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். ரெண்டு ஆனியன் நான் பொடிசாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். மஞ்சள் தூள் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். சால்ட்டு கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். மஞ்சள் தூளும் சால்ட்டும் சீக்கிரமாக வெங்காயத்தை வதக்கிடும். வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா நம்ம வந்து தக்காளி இதில் சேர்த்துக்க போகிறேன். நான் ரெண்டு பழுத்து தக்காளி சேர்த்துக்கிறேன் இதில். வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா நம்ம சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ நான் பொடிசாக கட் பண்ண தக்காளி சேர்த்துக்கிறேன். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி வரட்டும். நான் நேற்று கார சட்னி செஞ்சுருந்தேன், அதுதான் வந்து மிச்சமாயிடுச்சு. இந்த கார சட்னி தான் இதில் சேர்த்து நான் ஆட் பண்ணி செய்ய போகிறேன். ரொம்பவே நல்லா இருந்தது. இந்த ட்ரிக் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் இதை ஃபாலோ பண்ணலாம். நான் செஞ்சு பார்த்தேன், ரொம்ப நல்லா வந்தது. நல்லாவும் டேஸ்ட்டாகவும் இருந்தது. வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறமா நம்ம வந்து ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது கார சட்னி கொஞ்சம் ஜாஸ்தியாகவே மிச்சமாயிடுச்சு, அதை தான் இதில் நான் சேர்த்துக்க போகிறேன். கார சட்னி அப்படிங்கிறதுனால இதில் நான் காரம் சேர்க்கல, அதில் இருக்கிற காரமே சரியாக போயிடும் அப்படிங்கிறதுனால நான் சேர்க்கல. பத்தலைன்னா அப்புறமா நம்ம சேர்த்துக்கலாம் அப்படிங்கிறதுனால நான் விட்டுட்டேன். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ இந்த மிக்சி ஜாரை கழுவி நான் கொஞ்சம் ஊற்றிக்கிறேன். இதுக்கப்புறம் தண்ணி எவ்வளோ தேவைப்படுதோ அந்த தண்ணியை நம்ம ஊற்றி மிக்ஸ் பண்ணி செஞ்சுக்கலாம். தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் கழித்து நம்ம வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். நல்லா சுண்டி வந்திருக்கு பாருங்கள். அவ்வளவுதாங்க, சூப்பரான வெங்காயம் தக்காளி சட்னி ரெடி பண்ணிட்டோம். மீதமான காரக்குழம்பு வச்சு நம்ம இந்த சட்னி பண்ணியிருக்கோம். ரொம்பவே நல்லா இருந்தது. என்னோடய ஸ்டைலில் நான் இதை செஞ்சுருக்கேன். உங்களுக்கு இதை பிடிச்சிருந்ததுன்னா, உங்கள் வீட்டில் மிச்சம் இருந்ததுன்னா இந்த மாதிரி நீங்கள் செஞ்சுக்கலாம். இது வந்து ஒரு ஐடியா தான். என்னோடய ஐடியா நான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். கடைசியாக கொத்தமல்லி போட்டு இறக்கிட வேண்டியது தான். இதே மாதிரி நீங்களும் ஏதாவது மிக்ஸ் பண்ணி பண்ணியிருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thank you.